கோயில் நிர்வாகம் காலையில் ஆயிரம் ரூபாய் எதுவும் கோயில்ல வாங்கலன்னு சொல்லியிருக்காங்க ஆனா இங்க ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு இருக்காங்க இது எவ்வளவு போய் போர் ஜெரி அப்ப இந்த பணம் எதுக்கு போய் யாருக்கு போகுது இந்த பணம் பணம் யாருக்கு போகுதுன்னு தெரியணும்ல கோயில் நிர்வாகம் சொல்லியிருக்கு காலையிலே பதிவு வந்துருக்கு ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு கோயிலில் விடலன்னு எப்படி ஆயிரம் ரூபாய் வாங்குறீங்க இது மறைமுகமாக இருந்து அது என்ன கணக்கில் வாங்குறீங்க ஐயா ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு என்ன கணக்கில் வாங்குறீங்க யாரும் வாங்க சொல்லிருக்காங்களா என்ன ஏப்பா 100 ரூபா டிக்கெட் நீங்க போட்டுக்கிறீங்க 100 ரூபா டிக்கெட்டுக்கு 100 ரூபா டிக்கெட்ம் போட்டுக்கிங்க ஆயிரம் வந்து போ 1000 அடிங்க 1000 ரூபா இப்ப கோயில்ல 1000 ரூபா தனி மரை செயல்படுத்துறீங்களா கொஞ்சம் வலி வந்துருங்க வலி வாங்க 1000 ரூபாய் 1000 ரூபாய் டிக்கெட் நம்ம கோயில் முருகன் வந்து வியாபாரம் வியாபாரம் கோயில்ல வியாபாரம் انا இலவசமா உடனும் பக்தர்களே انا 1000 வாங்கிட்டு

கோயில் நிர்வாகம் ஆயிரம் ரூபாயை பெற்றுக்கொண்டு முன்பகுதியிலாக பணம் இவ்வளவு என்ன எதுவும் குறிப்பிடாமல் ஆயிரம் ரூபாய் பெற்றுக்கொண்டு கொண்டு கோயில் நிர்வாகம் கடந்த நான்கு நாட்களாக பல கோடி ரூபாயை வசூல் செய்துள்ளது கோயில் நிர்வாகத்திடம் கேட்டால் பதில் இல்லை இதுபோன்ற வியாபார சலமாக்கிய கோயில் நிர்வாகத்தை என்னவென்று சொல்வது இதை நாங்கள் முருகர் பக்தர்களிடமே பதிலை விட்டுவிடுகிறோம் பணமாய்ப்பூச்சி கடவுள் பக்தி இன்னைக்கு வந்து பணமா வியாபாரம் நடந்துக்கிட்டிருக்கு. எங்கந்துருல எந்த மாரங்க. நீ எல்லார நீங்க ஏமா நீங்க இந்த ஊர் இங்க இந்த பாதைக்கு போணேல கேட்டேல. நான் 1000 ஓடு என்னமா? 1000 ரூபாய் இல்லனா ஓடு. நீங்க ஏன் அதை கேட்கல அது அவ தான் கேக்குறான். அது அவ ஏமா முருகர் வந்து எத்தனையோ வர கேட்டிருக்காரு? எத்தனை பேர் வர கேட்டிட்டிருக்காரு. அது கேட்டிட்டிருக்காரு. ஆனா இங்க கிராமங்கள்ல வர்ற மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுமா? என்னமா தாய் வீடு மாதிரி முருகன் கோயில் தாய் ஆனா கோயில் உள்ள இருந்து வீடியோ எடுக்க கூடாது ஆனா நபர் வந்து கோயிலுக்குள்ள இருந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காரு கோயிலுக்குள்ள கேமரா யூஸ் பண்ண கூடாது ஆனா கோயிலுக்குள்ள இருந்து நபர் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காரு அப்ப கோயில் நிர்வாகம் யார் கண்ட்ரோல்ல இருக்கு கோயில் நிர்வாகம்